எப்படி நிப்போம் அங்க?
ஆ
அங்க போய் பஸ்ஸுக்கு நிப்போம்ல, வாங்க.
எல்லாம் கருவாடு வாங்க போகிறோம். ஊரில் போய் சாமி கும்பிட்றதுக்காண்டி, கருவாடு வாங்கிட்டு போகிறதுக்காண்டி நாங்கள் எல்லாரும் கிளம்பி இருக்கோம். நாளைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு காலையில் கிளம்பிடுவோம்.
கிடைக்கும், ஆனா கிடைக்கணும் இல்லையே.
நல்லா நல்லா படிச்சு.
என்னடா இது, நைட்டு போட்டா பரிசு தானடா இருக்கும்.
இது இது என்ன கருவாடு? வர வைக்கிறாங்களா? அதனால இங்கே தான் வாங்குவாராம்.
ஆ.
இது ஈரமா இருக்குமா?
ஏ நெத்திலி அந்த இருக்கு வாங்கிக்கோ.
இல்லடா, இப்ப பனி டைம் தானே உங்களுக்கு, உப்பு உள்ள பொருள் தானே, அது உப்பு இல்லாம.
குழம்புக்கு தானம்மா, பரவாயில்ல. எடுத்து வைக்கிறாங்க தானே.
எவ்வளவு இது இது? நல்லா இருக்கு. இதுலயே வெள்ளை வருது, அது பார்த்தேன். அதுதான் வெள்ளை. அதான் வெள்ளை ஈரமா இருக்கு.
பரவாயில்ல, குழம்புக்கு தானம்மா. எப்படி என்னவா?
சிறிது நேரம் தூங்கி விட்டேனா, அதுக்குள்ள என்ன கருவாடாக்கி விட்டார்கள்.
ஆ
நீ என்னன்னா கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்க, அவங்க உன்னை வேலை பேசுறாங்க.
பாட்டி வாங்க தம்பி. நாளைக்கு நீ குழம்புல கொதிக்க போற.
நெத்திலி எதுல நம்ம போட்டு, இதுல போட்டா இதுல போட்டா.
அக்கா.
நீங்க இந்த நெத்திலி நீங்க நான் சொல்றேன், அதை விட இது பெஸ்ட். டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெயில மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். நான் எதுக்கு இதை கொடுக்குறேன்னா, நீங்க நாளை பின்ன வந்தா வாங்கணும்.
ஆ
இங்க எங்கம்மா தரேன் நாங்க?
நூறு ரூபாய்க்கு தான்.
நூறு ரூபாய்க்கு தானா?
ஆ ஆ நான் தான் கேட்டேனே.
கால் கிலோவா? படியா? இந்த நெத்திலியா? அது வேற நெத்திலி.
படி நூறு ரூபாய் அள்ளி போட்டு தர்றேன்.
படி நூறுரூவா அள்ளி போட்டு தருவாங்களாம்.
ம்
இந்த
எவ்வளோ கிலோவா வாங்க போறியா இல்லை கால்
கால் கிலோ
ஒரு கிலோ போட்டா
கிலோவா?
நூத்தி இருபது ரூபாயா?
ஒரு கிலோ அரை கிலோம்மா?
கால் கிலோ போதுமா?
கால் கிலோ போடுங்க பார்ப்போம்.
ஏய் அமைதியாரு.
நாங்க வேற வேற கருவாடு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும். இருக்காங்க. என்னாச்சு?
பேன் இல்லடா அது.
கட்டுனா நான் கொடுத்துருவேன்.
சூப்பரா இருக்கு.
இந்த ஃபர்ஸ்ட்ல கருவாடு பத்து இந்த கருவாடு தான் அம்மா.
இது இதுதான் இந்த சின்னாங்குனியா என்னமோ சொல்லுவாங்களா?
மூணு படி நூறு ரூபாய். நான் உனக்கு கூட குறைய போட்டு தர்றேன்.
மூணு படி நூறு ரூபாயா?
படி நூறு ரூபாய்.
இது இந்த பொடி நுணுக்கிறது தானே?
ஏய், மேல விட்டுறாதடா. ஆத்தா என்ன தூக்கி வெளில போட்டுருவாங்கடா.
சென்னாங்குனி எனக்கு வேண்டாம், சென்னாங்குனி வேண்டாம்.
போட்டுமா?
உனக்கு வேணுமா சென்னாங்குனி?
வேணாம் வேணாம் வேணாம்.
அதுமா காஞ்சதா போட்டு தரேம்மா.
இப்போ மழைனால ரொம்ப ஈரமாக இருக்கும்ல, காய வைக்க முடியாமல்.
அதெல்லாம் நாங்கள் நினையவும் விட மாட்டோம். அது வந்து என்ன கணக்கு போடுறதுல என்ன அதெல்லாம் வா வாங்க அம்மா, எம்மா வாமா வாமா.
போதுமா? எங்க வீ மிச்சம் அங்கே போய் ம் ஆ அங்கேயும் கேட்டு வந்துட்டோம்ல.
ஆ ஆ அவட போ. நான் தான் என் சில்லறை கொடுத்தேன், நீங்கள் சில்லறை பார்த்து கொடுங்க.
எப்படி
சும்மா கொடு, கால் கிலோ வாங்கு.
நான் ஏன் இப்படி வச்சுக்கிறேன்னாக்கா மேலே
இப்போ மழை நேரமாக இருக்கனால எல்லாம் ஈரமாக தான் இருக்கும் போல்.
ஆமாம், ஈரமாக தான் இருக்கு.
மழை இல்லை, இது பனி.
பனினால அப்படி இருக்கா?
இந்த வவ்வா இந்த இதெல்லாம் சும்மா தான் போடுறோம், எடுத்துட்டு போ.
ஆஹா ஓகே.
ஓகேவா?
இல்லை, அது இப்போ தகடு மாதிரி இருக்கு. இது என்னது?
அது வவ்வா மீனுமா, இது கிளி கொடுவாமா. அந்த கொடுவா நூறுரூவாய்க்கு கொடுத்தாங்கனாக்கா
வாங்கிங்க, போடுங்க போடுங்க.
அதே கொடுவாவா? அது
இல்லை, அது ஒரு கிளியா, இதுதான் கொடுவா.
கிளி கொடுவா, கிளி கொடுவா.
கிளி கொடுவாவா?
கொடுவா நான் வாங்கலை, கேசிக்க கொடுவா தான் கேட்டார்.
இந்த ஆள் இந்த பாரு, இது நெத்திலி.
இது படி எவ்வளோ? மூணு படியா? படி ஐம்பது ரூபாயா? ஏன் நல்லா வெள்ளையா இருக்கு, நல்லா இருக்கும்ல. ஊருக்கு கொண்டு போறேன் நான். சாமி கும்பிடுறதுங்க வாங்கிட்டு போறீங்களா? இல்லையா? நான் வாங்கியிருக்கேன் தானே. ஆ.
நாங்கள் எப்பயும் ஊருக்கு போயெல்லாம் வந்து வாங்குவோம். ஏறுங்க ஏறுங்க, எல்லாரும் வாங்க. ஏ எல்லாம் ஏறுங்க போங்க.
ஏன்டா அப்புறம் கட்டி விட்றத தூக்கி போட்டு முடிச்சிருவான். நான் மாட்டிட்டு மாட்டிட்டு இருக்கான், அவன் இந்த பக்கம் கட்டிட்டு இருக்கான். ஆ, நல்லா இருக்கேன்டா. எப்போ வந்த?